வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயத்த வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் ஒரு வீடியோ மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஏன்னா பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட அப்படியே சொல்லியிருந்திருப்பேன் ஒரு வீடியோவில். என்னன்னா, நான் என்னோட ஆடை வந்து வீட்டுக்கு தெரியாம தான் வீடியோ எடுத்து போறேன்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச அன்னைக்கு வந்து சில திட்டுகள்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு திட்டம் உழுகலை. நான் நினச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து வீடியோ எடுத்து போட வேணான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் ஒரு சின்ன மன வருத்தம் ஆயிடுச்சு. ஸோ இனி வரும் வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆடு வந்து நம்ம வீடியோவில் வராது. அதுக்காக ஆட்டு வீடியோவே ஆடோட வீடியோவே போட மாட்டீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறையா யூஸ்ஃபுல் டிப்ஸ் நமக்கு தெரிஞ்சதை சொல்லணுன்றது தான் நம்மளோட நோக்கமே. இன்னொரு விஷயம் என்னன்னா, தெரிஞ்ச அண்ணன் வந்து ஆடு வளர்க்குறாங்க. அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், அவங்களும் சம்மதம் சொல்லிட்டாங்க. இனிமேல் அவங்களோட ஆடை தான் நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ அதனால நம்மளோட ஆடை வந்து நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்க வேண்டாம். இனிமேல் வந்து தெரிஞ்ச அண்ணனோட ஆடை போய் எடுத்து அதை தான் உங்களுக்கு வந்து வீடியோவை காட்ட போகிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இப்போ போட்டுருக்க வீடியோவில் சின்ன சின்ன தப்புகள் அப்பப்போ செய்கிறேன். அது எனக்கே தெரியுது. எனக்கு தெரியறதுக்கு காரணம் நீங்கள் அப்பப்போ சுட்டி காட்டிடுறீங்க, தம்பி இது வந்து தப்பு, உங்களோட கமெண்ட் மூலியமா இது தப்பு இது சரின்னு நீங்கள் சொல்றதுனால எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் சரி, இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோலையும் சரி, உங்களோட கருத்து என்னவோ, அது நல்லதா இருக்கட்டும் தப்பா இருக்கட்டும், உங்களோட கருத்து என்னவோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் எனக்கும் தெரிய வரும் நான் பண்றது கரெக்டா இல்லை சரியான்றது எனக்கு அப்பதான் தெரிய வரும். ஸோ என்ன தோணுதோ, சேனலை பத்தி என்ன தோணுதோ அதை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லி சப்போர்ட்டை கொஞ்சம் மேலும் மேலும் கொஞ்சம் கொடுங்க. இப்பயே நல்லா சப்போர்ட் தான் தெரியும், இல்லைன்னு சொல்ல. ஆனா இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சேனலுக்கு.